கிறிஸ்து இயேசுவினாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. இந்த இரவு வேளையிலும் கூட நம்முடைய அப்போஸ்தல தீர்க்கதரிசன ஊழியத்தின் சார்பாக உங்களை சந்திப்பதற்கு மிகவும் நான் சந்தோஷப்படுகிறேன். இந்த நேரமானது இது உங்களுக்கான ஒரு ஜெப நேரமாக காணப்படுகிறது. தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை இங்கே நீங்கள் தெரிவிக்கலாம். உங்களுக்காக ஜெபிக்க தேவனுடைய ஊழியக்காரனாகிய நான் உங்களுக்காக காத்திருக்கிறேன். உங்களுடைய விண்ணப்பங்களை நீங்கள் தெரிவிக்கலாம். நம்முடைய ஜெபத்தின் துவக்க ஜெபமாக நாம் தொடங்கிவிட்டு ஜெபத்துக்கு நேராக நாம் கடந்து செல்வோம். அநேகர்களுக்காக ஜெபிக்க தேவன் நமக்கு சொல்லியிருக்கிறார். வேதாகமத்திலே உலகத்தில் இருக்கிற அநேக ஜனங்களுக்காகவும் தலைவர்களுக்காகவும் ஜெபியுங்கள் என்று சொல்லி தேவன் நமக்கு ஒரு கட்டளையாக அவர் சொல்லியிருக்கிறார். ஆகவே நாம் ஜெபிக்கும் பொழுது சாத்தானுடைய அனைத்து அவனுடைய திட்டங்களையும் அவனுடைய செயல்களையும் அவனுடைய கிரியைகளையும் நாம் அழித்து விடுகிறோம் என்பதற்கு அதற்கு ஒரு துளி சந்தேகம் இல்லை தேவனுடைய பிள்ளைகளே. ஏனென்றால் ஜெபம் என்பது நம்முடைய வாழ்க்கையில் மிகவும் அது தேவனுடைய பிள்ளைகளுக்கு அது ஒரு அஸ்திபாரமாக காணப்படுகிறது. அநேகர் சொல்லுவார்கள், ஜெபமில்லாத ஒரு வீடு என்பது அது ஒரு கூரை இல்லாத வீடு போல. உண்மையாகவே நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் ஜெபமில்லாமல் இருக்கும் பொழுது அது கூரை இல்லாமல் அநேக குப்பைகளாலும் அது அலைப்பட்டு பிசாசுகளுடைய கிரியைகளினால் அது இடிப்பட்டு காணப்படுவதாய் காணப்படுகிறது. இன்றைக்கு அவனுடைய கோட்டைகளை தகர்த்தெறிவோம். ஜெபத்தினால் நாம் ஜெயம் எடுப்போம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. மகா இரக்கமும் கிருபையும் நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட இதோ இந்த இரவு வேளைக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இதோ அப்பா, எங்களுக்கு அப்பா ஜெபிக்க வேண்டும் என்று நீர் சொல்லியிருக்கிறீர். நீங்கள் சோதனைக்குட்பட பண்ணாமல் விழித்திருந்து ஒரு மணி நேரமாவது நீங்கள் ஜெபம் பண்ணக்கூடாதா என்று சொன்னீர் ஆண்டவரே. இதோ அப்பா, இந்த ஜெபத்தின் வாயிலாக எங்கள் மத்தியிலே நீர் அசைவாடும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். தொடக்கம் முதல் முடிவு வரை தேவ ஆவியானவர் எங்களோடு கூட நீங்கள் அசைவாடுங்க ராஜா. கர்த்தருடைய நாமம் மாத்திரமே மகிமை அடையட்டும். இந்த ஜெப நேரத்துக்கு விரோதமாக காணப்படுகிற அனைத்து அந்தகார வல்லமைகள், சாத்தாங்களுடைய சங்கிலிகள், கோட்டைகள் எல்லாம் தகர்க்கப்படட்டும் ஆண்டவரே. சூழ்ச்சிகள் எல்லாம் எரிக்கப்படட்டும். கர்த்தர் நீர் ஆளுகை செய்வீராக, நீர் கிரியை செய்வீராக. உங்கள் நாமத்துக்கே மகிமை உண்டாகட்டும். எங்களை தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குகிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டி ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மீண்டுமாக நாம் ஒரு சில காரியங்களுக்காக நாம் ஜெபிப்போம். அதற்கு முன்பதாக ஒரு சில நிமிடம் நாம் ஆவிக்குரிய பாஷைகளை பேசி தேவனிடத்திலே நாம் பேசும்படியாக நான் கேட்டுக்கொள்கிறேன். தேவனுடைய பாஷையை பெற்றுக்கொண்ட தேவனுடைய ஜனமே, இப்பொழுதும் கூட தேவனுடைய பாஷைகளை நாம் பேசுவோம். ஒருவன் தேவனுடைய அந்நிய பாஷையை பேசுகிறவன் அவன் தேவனோடு ரகசியங்களை பேசுகிறான் என்று சொல்லி வேத வசனம் சொல்கிறது. ஆம், தேவனுடைய பிள்ளையே, நாம் தேவனுடைய பாஷைகளை பேசும் பொழுது அந்த பாஷையானது சாத்தானுக்கு அது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும். அவனுடைய கிரியைகளை அது முற்றிலும் அழிக்கிறதா இருக்கிறது. நாம் ஒரு சில நிமிடம் நாம் அந்நிய பாஷைகளை பேசுவோம், அக்கினி பாஷைகளை பேசுவோம். ரபா கபா சந்தரபா ஈபல மந்தரோ ஷல கரமா சட்டா காலே ஈக்ரோ ஷேலே பிரந்தா லா கா சட்டா கரபா ஏ பிரமா சாட்டா தூ ரபா லே கே லே செட்டே கே ஏ மாசாட்டா கரபா தூ ரமா செட்டே கே லேபோ ஏ பிரசாட்டா கரமா சந்தோரோ லோ செலே பிராந்தா மாராகசாட்டா கரபா ஏம்பா செட்டே கே லேதோ சல மாராகசாட்டா ஏ மராசாட்டோ இம்ரா லேபோ ஷலா கரபௌ ஷல மந்தரகசாட்டகா. எல்லா அந்தகார வல்லமைகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அப்பா இப்பொழுதே முறியடிக்கப்படட்டும், முறியடிக்கப்படட்டும். ரபா லபா சந்தரபா. உங்க நாமம் மாத்திரமே மகிமை அடையட்டும் ஆண்டவரே. தூ ரமா சாட்டா கரபா லேப்ரா லேப்ரா சே லே கிரே தோ லோ லோ சே லே கேலே மாசாட்டா கரபா லேந்திரடோ ஷலா கர மசாட்டா கயலபா ஏ பாலா சோலா மசாட்டே கிரேலா மசாட்டா கரபா. ஆவியின் அபிஷேகத்தினாலே எங்களை நிரப்பும்படியாய் ஜெபிக்கிறோம். உமது வல்லமையின் ஆவியானவர் எங்கள் மத்தியிலே இப்பொழுதே அப்பா கடந்து வரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ரேபோ லேபோ ஷாலா மாரா காசாட்டாக்கா லமா ரோ தலமா சாட்டே கே லே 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 மரா செட்டே தோ ரபா ஷாலா கரபா லேம்ப்ரோ சோலோ காந்தரமா சாட்டாக்கா ஏ பாரா சாட்டாக்கா லாந்தோ ஷேலே ப்ரோன் ஷாலா பாரா மாசெட்டே லேப்ரா காயா லேப்ரா காயா லோ ராமா சாட்டாக்கா லபா மாரகோஷா மாரகோஷா லேந்தோ ரேபோ லீபா ரபா. அப்பா, இந்த ஜெபத்துக்கு விரோதமாய் காணப்படுகிற சகல தடைகளை இயேசுவின் நாமத்தினால் நீர் உடைத்து போடும்படியா நான் ஜெபிக்கிறேன் அப்பா. நீர் கடந்து போவீராக. ஒருவராய் கடந்து வந்து பெரிய காரியங்களை செய்கிற தேவனே அப்பா, ஜெபத்தை நீர் கேட்கிற மாத்திரம் தேவன் அல்ல, ஜெபத்தை கேட்டு நீர் பதில் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறீர். எங்கள் மத்தியிலே நீர் இப்பொழுது நீர் கடந்து வரும்படியா நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. எங்களுக்குள்ளே வாசம் செய்கிற ஆவியானவரே, எங்கள் மத்தியிலே நீர் கடந்து வந்து இருக்கிறபடினால் உம்மை நாங்கள் துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் அப்பா. ரபா கபா கபா சேலே கேரே மோசே டேகே லேம்பா மசாட்டாக்கா லப்ரகாயா லேபோ ஷாலா மசாட்டாக்கா லேபா ரபா சாட்டாக்கா லா மசாட்டோ கோரோசோட்டோ இமரகா சாட்டாக்கா ரபா ஏ பாரா மசாட்டாக்கா லேபோ ஷாலா மரகா சாட்டாக்கா லா மாத்தோ ரோசோட்டோகோ லே மரபா பா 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 சேகரா மசாட்டாக்கா லபா தே மரசோட்டரபந்தே லேபோ சலரபா மாக்ரடோ சல பிராந்தே லேபோ சீலி பாரா மசாட்டா கலபா. சாத்தானுடைய வல்லமைகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே முறியடிக்கப்படட்டும் அப்பா. எங்கள் இந்திய தேசத்தில் அப்பா கிரியை செய்து கொண்டிருக்கிற அந்தகார வல்லமைகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அழிக்கப்படட்டும், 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 அழிக்கப்படட்டும். எல்லா பாகாலுடைய பலிபீடங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எரிக்கப்படுவதாக. இயேசு கிறிஸ்துவின் அக்கினி இறங்கட்டும், பரலோக அக்கினி இறங்குவதாக, இறங்கட்டும், இறங்கட்டும். அன்று எலியா ஜெபித்த பொழுது வானத்தில் இருந்து அக்கினி இறங்கி பாகால்களுடைய பலிபீடங்களை, அந்த வரகு கட்டைகளை நக்கி போட்டது போல, எரித்து போட்டது போல, அந்த சுட்டெரித்த அக்கினி எங்கள் இந்திய தேசத்தில் காணப்படுகிற எல்லா பாகால்களுடைய பலிபீடங்களை சுட்டெரிக்கிற அக்கினி இறங்கட்டும், இறங்கட்டும், இறங்கட்டும் ஆண்டவரே. ஓ ரபா லாமா சாட்டா கா ரபா லே மோ சே டே கே லே போ ரீபா லாமா சாட்டா கா ரபா. தேவனுக்கு பிரியமில்லாத எல்லா பாவ கிரியைகள் அழிக்கப்படட்டும், பாவ கரைகள் எல்லாம் அழிக்கப்படட்டும் அப்பா. கல்வாரி இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவப்படணுமே இப்பொழுதே அப்பா, இப்பொழுதே அப்பா. இந்திய தேசம் முழுவதிலும் அப்பா கர்த்தருடைய வல்லமை இறங்கட்டும். 29 மாநிலங்கள் முழுவதும் கர்த்தருடைய மகிமை இறங்குவதாக ரைட் now அப்பா. லி பா ரா மா சா டா கா லே தோ ஷ லா மா ரா கா சே கே லே போ ஷே லே பிரேந்தோ லோகோ சா டா கா ரபா ஏம்பிரா சலா கோ ராமா சா டா கா ரபா. ரட்சிக்கப்படாத ஜனங்கள் மத்தியில கர்த்தருடைய ரட்சிப்பு கடந்து செல்லட்டும். பூமி எங்கும் கர்த்தரை அறிகிற அறிவினால் நிரப்பப்படும் சொன்னீரே. பூமி முழுவதும் அப்பா, பூமி முழுவதும் ஆண்டவர், இந்திய தேசம் முழுவதும் ஆண்டவரே கர்த்தரை அறிகிற அறிவினால் நிரப்பப்படட்டும். ஜனங்களை கட்டி வைத்திருக்கிற கட்டுகள் அறுக்கப்படட்டும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அப்பா. ஜனங்களுடைய மனதை குருட்டாட்டம் பிடித்து வைக்கிருக்கிற இப்பிரபஞ்சத்தின் பிசாசானவன் ஜனங்களுடைய மனதை அப்பா கட்டி வைத்திருக்கிறான், கண்களை கட்டி வைத்திருக்கிறான். ஜனங்களுடைய கண்கள் திறக்கப்படட்டும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. மன கண்கள் திறக்கப்படட்டும், மன கண்கள் திறக்கப்படட்டும். லீதியாளுடைய இருதயம் திறந்த தேவன் இன்றைய தினத்தில் அப்பா திறக்கப்படாத இருதயங்கள் எல்லாம் திறக்கப்படட்டும். கல்லான இருதயங்கள் எல்லாம் சதையாக மாறுவதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ராஜாவே. கல்லான இருதயம் சதையாக மாறட்டும் ஆண்டவரே. அன்று பவுலுடைய அப்பா சவுலை பவுலாக மாற்றின தேவன் இன்றைக்கு யாரெல்லாம் எங்கள் இந்திய தேசத்தில் ஒரு சவுலை போல காணப்படுகிறார்களோ அப்பா, சவுலை பவுலாக மாற்றின தேவன் நீர் மாற்றும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம், நீர் மாற்றும்படியாய் ஜெபிக்கிறோம். ஒரு ரட்சிப்பு கடந்து செல்லட்டும் அப்பா.
சகேயுவினுடைய வீட்டிலே ரட்சிப்பு கடந்து சென்றது போல இன்றைக்கு தேவனுடைய ரட்சிப்பு சகேயுவை போல காணப்படுகிற ஒவ்வொரு சகோதரருடைய வீட்டுக்குள்ளாக கர்த்தருடைய ரட்சிப்பு கடந்து செல்லட்டும் அப்பா. இப்பொழுது இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது என்று சொன்னீரே, இன்றைக்கு எங்கள் இந்திய தேசத்துக்கு ஒரு ரட்சிப்பு வருவதாக ராஜா. ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ள கர்த்தருடைய ரட்சிப்பு கடந்து செல்லட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கர்த்தருடைய ரட்சிப்பு இப்பொழுதே கடந்து செல்வதாக ராஜா. ஓ தேவரீருடைய ரட்சிப்பு உடைய ஜனத்தின் மேல் வருவதாக என்று சொல்லி சங்கீதக்காரன் தாவீது இப்படியாய் சொல்லுகிறார். ஆண்டவரே, தேவரீருடைய ரட்சிப்பு அப்பா, பரலோக தேவனுடைய ரட்சிப்பு எங்கள் ஜனத்தின் மீது வருவதாக ராஜா. உடைய ஜனத்தின் மீது வருவதாக. எங்கள் இந்திய தேசத்தின் மீது உம்முடைய ரட்சிப்பு ஊற்றப்படட்டும். உமது மகிமை இறங்கணுமே அப்பா. சாத்தானுடைய கிரியைகள் முற்றிலும் அழிக்கப்படட்டும். ஜீவனுள்ள தேவனை அறிந்து கொள்ள விடாதபடிக்கு காணப்படுகிற கிரியைகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே சுட்டெரிக்கப்படுவதாக ராஜா. சாத்தானுடைய வல்லமைகள் முற்றிலும் அழிக்கப்படட்டும். ஓ ரபா லபா சட்டாக்கா ரபா ஏம்பர சோக்கா மரபா லேந்தோ இ பரமா செட்டே லேதோ ரிபா லபா ரகா சட்டாக்கா ரபா ஏ மசாட்டா லேபோ ஷல மாரகோஷா.